ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் மே இருபத்தி ஏழுக்கான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நினச்சின்னு பார்க்கலாம். ரம்யா பார்த்தீங்கன்னா பியூன்ட்டு சொல்லி சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து போட சொல்கிறாங்க. அதை பார்த்து செக் பண்ணுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரம் ஐஸ்வர்யா வர்றது தெரிஞ்சு போயிருது ரம்யாவுக்கு. அப்போ உடனே ரம்யா நினைக்கிறாங்க, யார் அந்த கேள்வி, எதுக்காக நம்ம வாழ்க்கையில் விளாண்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையுமே ரம்யா வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. கார்த்திக் பேரில் கொண்டாந்து லெட்ரு கொடுத்தது, சேரி கொடுத்தது எல்லாமே ஐஸ்வர்யா தானே கண்டுபிடிச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா இருக்கிற இடத்தையுமே ஒரு வழியாக வந்து ரம்யா வந்து கண்டுபிடிச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து அவங்க வீட்டில் இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜையும் செக் பண்ணுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வர மாதிரி ஜூஸில் கலந்த மாத்திரையை அதையும் கண்டுபிடிச்சிட்றாங்க. இப்போ ஐஸ்வர்யா தான் வந்து இவ்வளோ வேலை பண்ணியிருக்கா, அப்போ அவள் தான் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போய்ட்டு நமக்கு ஃபோன் அடித்து சொல்லியிருக்கா அப்பாவுக்கு உடம்பு முடியலை அப்படி இப்படின்னு. அப்போ அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வரதுக்கு காரணமே ஐஸ்வர்யா தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த உண்மை தெரிஞ்சதோட ரம்யா வந்து செம்ம கடுப்பில் இருக்காங்க ஐஸ்வர்யா மேலே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து போலீஸுக்கு கால் பண்ணி நேராக ஐஸ்வர்யா வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வராங்க. ஐஸ்வர்யா வீட்டுக்கு வந்ததோட ஐஸ்வர்யா கன்னத்திலேயே பலார் பலார்னு அறையிறாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா கேட்குறாங்க, யாரடி நீ, எதுக்கு என்ன தேவையில்லாமல் அரைஞ்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு. அப்போ உடனே ரம்யா கேட்குறாங்க, என்னடி ஒன்றும் தெரியாத மாதிரி நாடகம் ஆடுறியா, பண்ணுற வேலையெல்லாம் பண்ணிட்டு இப்போ ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கியா, நீ எனக்கு பண்ணின எல்லா விடாந்தனமும் எனக்கு தெரியும், நான் சிசிடிவி கேமரா வச்சு செக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னதோட ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க ரம்யா, என்னை மன்னிச்சிருங்க ரம்யா, நான் வேணுக்கும்னே பண்ணலை. அந்த கார்த்திக் வந்து தீபாவை கட்டிக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. கார்த்திக் சரியான ஆள் தீபா கிடையாது. கார்த்திக் வந்து உங்களோட சேர்த்து வைக்க தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன், அதுக்காக தான் நான் அந்த தப்பெல்லாம் பண்ணினேன், என்னை மன்னிச்சிடுங்க ரம்யா அப்படின்ட்டு ரம்யா காலில் போய் தான் ஐஸ்வர்யா விழுறாங்க. சி வாய முரடி, நீ தீபா பார்த்தாடி கெட்டவன்னு சொல்கிற, தீபா வந்து எவ்வளோ பெரிய நல்ல பொண்ணு தெரியுமா, அவள் வந்து என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டுடி, அவளுக்கெல்லாம் என்னால் துரோகம் பண்ண முடியாது, அவளை பேத்து நீ கெட்டவன்னு சொல்கிற, அவளுக்கு கார்த்திக் கிடைச்சதுக்கு ரொம்பவே அவள் கொடுத்து வச்சிருக்கணும். கார்த்திக் தான் தீபாவுக்கு ஏற்ற சரியான ஜோடி, அவளையும் பிரித்து நீ என்னையுமே பிரிச்சுட்டியேடி, இப்படி இருக்கிற ஒன்றை நான் கண்டிப்பாக சும்மாவே விட மாட்டேன்டி அப்படின்னு ரம்யா வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க அந்த இடத்துல. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா சொல்கிறாங்க, என்ன இன்ஸ்பெக்டர் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, இவ்வளோ மொதல் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு. அதுக்கு உடனே ஐஸ்வர்யா கேட்குறாங்க, எதுக்கு என்ன அரெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு. நீ வந்து என்னோடய வாழ்க்கையில் விளாண்டதுக்காக நான் ஒன்றும் அரெஸ்ட் பண்ணலை, எங்கள் அப்பா வந்து நீ கொலை முயற்சி பண்ணியிருக்க, அவருக்கு ஜூஸில் வந்து நீ மாத்திரையை கலந்து கொடுத்துருக்க, அது எல்லாமே சிசிடிவி கேமரா பதிவாகிருக்கு, அதை வச்சு தான் போனேன் நான் அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன் இன்ஸ்பெக்டர் அழைச்சிக்கிட்டு அப்படின்னு சொன்னதோட ஐஸ்வர்யாவுக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருது. அப்போ உடனே ரம்யா சொல்கிறாங்க, என்ன இன்ஸ்பெக்டர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இவளை வந்து எந்த ஜென்மத்துக்குமே வெளியில் வர முடியாத மாதிரி பண்ணணும், அது மாதிரி இவன் மேலே கேஸை போடுங்க, இவன் வந்து இதை நினச்சி நினச்சி ஜெயிலுக்குள்ளேயே துடிச்சு சாகணும், அந்த அளவுக்கு கேஸை போடுங்க, என்னையும் என்னோடய ஃப்ரெண்டு தீபாவையும் பிரிக்க பார்த்துருக்கிறா, இவ வந்து என்றைக்குமே வரையே கூடாது வெளியில் அப்படின்னு ரம்யா வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா நினைக்கிறாங்க, ஏன்டா அவள்கிட்ட வச்சுக்கிட்டோம், தெரியாமல் போய்ட்டு இவ்வளோ போய் நம்ம பாய்ச்சிக்கிட்டோமே அப்படின்னு ஐஸ்வர்யா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து லேடி இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு ஐஸ்வர்யாவை அரெஸ்ட் பண்ண சொல்கிறாங்க. ஐஸ்வர்யாவை அரெஸ்ட் பண்ணி அந்த லேடி இன்ஸ்பெக்டர் வந்து இழுத்துக்கிட்டு போயிட்டுருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து ரம்யா முறைச்சிக்கிட்டே போயிடறாங்க. நீ என்னை பழி வாங்கிட்டே இல்லை, கண்டிப்பாக நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க.
அந்த நேரம் பார்த்து யாரோ அவங்களுக்கு பிடிக்காதவங்க வந்து ஐஸ்வர்யாவை வீடியோ எடுத்தாடுறாங்க. அதை எடுத்து யூடியூப் அது இதுன்னு போட்டுடுறாங்க. அது பார்த்தீங்கன்னா நியூஸில் வந்துடுது. அப்போ பார்த்தீங்கன்னா அபிராமி குடும்பத்தின் இரண்டாவது மகளான ஐஸ்வர்யா வந்து கொலை முயற்சி வழக்கில் ஜெயிலுக்கு போகிறத வந்து நியூஸில் போடுறாங்க. அதை வந்து தீபாவும் அபிராமியும் அருண் எல்லாருமே பார்த்துட்டு செமையாக ஷாக்காகிறாங்க. அப்போ உடனே அருண் கேட்குறாங்க, அம்மா என்னம்மா நடக்குது அப்படின்னு. அதுக்கு உடனே அபிராமி சொல்கிறாங்க, பார்த்தியா அவன் பொண்டாட்டி வெளியில் போய்ட்டு திருந்தலை பார்த்தியா, அவரோட புத்தி என்றைக்குமே இப்படி தான் இருக்கும் அப்படின்னு அபிராமி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரியா வந்து அந்த நியூஸை பார்த்துட்றாங்க. ஐயோ ஐஸ்வர்யா அக்காவை அழைச்சி அரெஸ்ட் பண்ணி போயிட்டுருக்காங்களே, இப்போ என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, ச்சே நமக்கு வேறு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இல்லையே, நம்ம வேறு மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து ரியா வந்து ரொம்ப பயத்தில் இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நேரம் பார்த்து ரம்யா வந்து நேராக தீபா வீட்டுக்கு வந்துடுறாங்க காரில். தீபா வீட்டுக்கு வந்ததோட ரம்யா வந்து தீபா கிட்டையும் அபிராமி கிட்டையும் எல்லா உண்மையுமே சொல்கிறாங்க ரம்யா. அதை கேட்டு தீபாவும் அவங்க அவங்க அத்தை அபிராமியும் ரொம்பவே ஷாக்காகிறாங்க. அப்போ உடனே அபிராமி சொல்கிறாங்க, ரம்யா அந்த ஐஸ்வர்யாலாம் என்றைக்குமே திருந்த மாட்டா, அவள் ஒரு திருந்தாத ஜென்மம், அவெல்லாம் எங்கள் மருமகளாக எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கே நாங்கள் என்ன பாவம் பண்ணோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம், அவளை என்றைக்கு நாங்கள் தலை முழுகிறோமோ அன்றைக்கி தான் எங்களுக்கு நிம்மதி, அவெல்லாம் எந்த ஜென்மத்திலையுமே திருந்த மாட்டா ரம்யா அப்படின்னு ஐஸ்வர்யா பற்றி அபிராமி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே அபிராமி சொல்கிறாங்க, அதே மாதிரி ஒரு திருந்தாத ஜென்மம் இந்த வீட்டில் இன்னொன்று இருக்குது, அந்த ரியாவை என்றைக்கு நான் தலை முழுகிறேனோ அப்போ தான் இந்த வீட்டிலே சந்தோஷமாக இருக்க முடியும், என்றைக்குமே என் மருமக தீபா மாதிரி யாருமே வரமாட்டாங்க, தீபாவும் மீனாட்சியும் மட்டும்தான் எனக்கு மருமக அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் ரொம்பவே பெருமையாக பேசுகிறாங்க அபிராமி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருண் வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. அம்மா அந்த ஐஸ்வர்யா வந்து என்றைக்குமே வீட்டுக்கே வரக்கூடாது, அவள் எவ்வளோ பெரிய காரியம் பண்ணியிருக்கா பாரு, போய்த்தும் போய்த்தும் தீபாவுக்கே துரோகம் பண்ண நினச்சிருக்கா பாரு.
அபிராமி பார்த்தீங்கன்னா ரியா மேலேயும் ஐஸ்வர்யா மேலேயும் ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. டக்குன்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே கூப்பிட்டு அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்தி, ஆனந்த், அருண், ரியா, மீனாட்சி எல்லாருமே இருக்காங்க அந்த வீட்டில். அப்போ உடனே அபிராமி சொல்கிறாங்க, நான் உங்கள் எல்லாருக்கிட்டையுமே ஒரு விஷயம் ஒன்று சொல்ல போகிறேன். தீபா வந்து நம்ம கம்பெனியோட முதலாளியாக நான் ஆக்க போகிறேன் அப்படின்னு சொன்னதோட அதை கேட்டுட்டு அருண், ரியா எல்லாருமே செம்மையாக ஷாக்காகிறாங்க. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, இதில் எந்த மாற்றமும் இல்லை, யார் குறுக்க வந்தாலும் என்னோட முடிவை வந்து மாற்ற முடியாது, என்னோட கம்பெனிக்கு தீபா தான் முதலாளி அப்படின்னு சொன்னதோட அருணாச்சலமும் ஓகே தீபா, நீ சொல்கிறது நல்ல விஷயம் தான் தீபா, நம்ம தீபா முதலாளியாக இருக்கிறதுல எனக்கும் பெருமை தான் அப்படின்னு அருணாச்சலமும் சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி சொல்கிறாங்க, மீனாட்சி இப்போ நாங்கள் இருக்கிறோம்ல, இந்த வீட்டை வந்து உனக்கே உன் பேருக்கே எழுதி வச்சிட்றேன், இது வந்து உன்னோட வீடு அப்படின்னு சொன்னதோட அதை கேட்டுட்டு மீனாட்சி சொல்கிறாங்க, அத்தை எனக்கு உங்கள் சொத்து மேலே உங்கள் வீட்டு மேலே எல்லாம் ஆசை இல்லை, எனக்கு உங்கள் கூட மட்டும் இருந்தாலே போதும், நீங்கள் தான் என்னோட மிகப்பெரிய சொத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அபிராமியும் அருணாச்சலமும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இல்லை மீனாட்சி, நான் தீபாவுக்கு பண்ண வேண்டியதும் கடமை தான், உனக்கு பண்ண வேண்டியதும் சில கடமை இருக்குது, அதனால் இந்த வீட்டை வந்து உன் பேருக்கே நான் எழுதி வச்சிட்றேன் மீனாட்சி, அதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ்லாம் நான் வக்கீல் சொல்லி நான் ரெடி பண்ண சொல்கிறேன் அப்படின்னு சொன்னதோட அதை கேட்டுட்டு தீபாவும் கார்த்தியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா செமையாக வயித்தெரிச்சல்ல ரியா வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே ரியா கேட்குறாங்க, என்னது என்னை விட்டுட்டு மூத்த மருமக நான் இருக்கும்போது மீனாட்சிக்கு சொத்து எழுதி கொடுக்குறீங்க, அவள் தான் வேணான்ட்டு போய் தலை தலையை கழட்டி வீசிட்டு அப்புறம் எதுக்கு நீங்கள் அவளுக்கு தேவையில்லாமல் சொத்து எழுதி கொடுக்குறீங்க அப்படின்னு ரியா வந்து அபிராமி கிட்ட சண்டை போடுறாங்க.
அப்போ உடனே அபிராமி சொல்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் எங்கள் வீட்டுக்கு அவள் தான் மூத்த மருமக, இதை பற்றியெல்லாம் பேசுகிறதுக்கு உனக்கு எந்த உரிமையுமே இல்லை, நீ மொதல் வாயை முடிச்சு, நீ எங்கேருந்தே வந்தவ தானே, நீ எங்கேருந்தோ வந்த ஓடுகளி, உனக்கெல்லாம் சொத்தை பற்றி பேசுகிறதுக்கெல்லாம் எந்த தகுதியுமே இல்லை, இது வந்து எங்களோட சொத்து, நாங்கள் வந்து யாருக்கு வேணாலும் எழுதி வைப்போம், நான் முடிவெடுத்தது முடிவெடுத்தது தான், இதில் எந்த மாற்றமும் இல்லை, இந்த வீட்டை வந்து நான் மீனாட்சி பேருக்கு தான் எழுதி வைக்க போகிறேன், கம்பெனியோட முதலாளியை நான் தீபாவை தான் ஆக்க போகிறேன், இதை வந்து யாரு கேட்டாலும் தடுக்க முடியாது அப்படின்னு அபிராமி வந்து சொல்லிடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஆனந்தெல்லாம் என்ன பண்ணுறனே தெரியாமல் ஆனந்த் வந்து திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே ஆனந்த் கேட்பாங்க, அம்மா கார்த்தி என்ன சவாலில் ஜெயிக்கிறதுக்கோ இல்லை தோக்குறதுக்கோ தான் இன்னும் இருபது நாள் இருக்குல்லாமா, அப்புறம் எதுக்கு இந்த முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா அபிராமி சொல்லுவாங்க, ஐஸ்வர்யாவும் சரியில்லை, உன் பொண்டாட்டி ரியாவுமே சரியில்லை, எனக்கு உங்களோட நடத்தையெல்லாம் ரொம்பவே பிடிக்கல, அதனால் வந்து நான் முடிவு எடுத்துட்டேன். என்னப்பா ஆனந்த், நான் ஒன்றும் இப்போ ஒன்றும் சொத்தை ஒன்றும் பிரிக்கிறேன்னு சொல்லலையே, எனக்கு பிடிச்ச அந்த சொந்தமான வீட்டையும் என்னோட கம்பெனிக்கு முதலாளியாகவும் தீபாவும் மட்டும்தானே நான் இப்போ இது பண்ணி வச்சிருக்கேன்னா சொத்தை ஒன்றும் பிரிக்கலையே, அதுக்கு தான் நான் இருபது நாள் இருக்குல்ல, அப்போ பார்த்துக்கலாம், எப்படியும் கண்டிப்பாக என்னோட மகன் கார்த்திக் தான் ஜெயிப்பான் அப்படின்னு அபிராமி சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ஆனந்த் வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க.
அப்போ உடனே ரியா கேட்குறாங்க, மூச்சுக்கு முந்நூறு தடவை கார்த்தி உங்கள் பையன் உங்கள் பையன் சொல்கிறீங்களே, அப்போ ஆனந்த் யார்? ஆனந்தும் உங்கள் பையன் தானே, எதுக்கு நீங்கள் அவங்கள மட்டும் விட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு ரியா கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அபிராமி சொல்கிறாங்க, மூணுமே என்னோட புள்ள தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் என்னோட பிள்ளைங்க வந்து சொத்தை பிரித்து வாங்கிட்டு போகிறத வந்து என்னால் பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது. அவங்க மூணு பேருமே என்றைக்குமே ஒன்றா இருக்கணும்னு தான் நான் அந்த வீட்டில் ஆசைப்பட்டேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆனந்த் மட்டும் தான் எனக்கு சொத்து வேணும் அது வேணும்னு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறான், என் கார்த்தி வந்து அந்த மாதிரி பண்ணலையே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரியா சொல்கிறாங்க, அது வந்து அவங்க அவங்க தனிப்பட்ட விருப்பம், நாளைக்கு நாங்கள் எல்லாம் ஒன்றா இருக்கும்போது திடீர்னு எங்களுக்கே தெரியாமல் இவங்க சொத்தை பூரா எழுதி வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது, நடு ரோட்டில் நிற்கிறது அப்படின்னு ரியா கூட்டத்தோட அபிராமி வந்து செமையாக கோவப்பட்டு ரியாவை அடிக்கிறதுக்கு வர்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஆனந்த் வந்து ரொம்பவே கோவப்பட்டுறாங்க, என்னம்மா நான் இருக்கும்போது என் பொண்டாட்டியை நீங்கள் கையை வாங்கிட்டு அடிக்க போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே அபிராமி சொல்கிறாங்க, உன் பொண்டாட்டி பேசுகிறதெல்லாம் சரியா ஆனந்த், நீயே கேட்டுக்கிட்டு இருக்கியல்ல, அவள் வாயை மொதல் மூட சொல்லி, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேனே தெரியாது, அவளை எங்கேயாவது மொதல் போக சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா வந்து கோச்சிக்கிட்டு அங்கேருந்து மாடிக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரம்யாவை காமிக்கிறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. கார்த்திகை மறக்க முடியாம, ச்சே கார்த்திக் வந்து தீபாவோட ஹஸ்பண்டுன்னு தெரிஞ்சு அவங்க மேலே நம்ம ஆசைப்பட்டுட்டோமே, இது மட்டும் முன்னாடியே தெரிஞ்சிருந்தால் நம்ம வந்து அவங்கள நினச்சிருக்க மாட்டோம். கார்த்திக் தான் மொத மொத மா பார்த்த மாப்பிள்ளைன்னு அப்பா சொன்னதோட எனக்கு வந்து ஒரு நிமிஷம் உயிரே இல்லை. சே நான் அப்போ ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், கண்டிப்பாக அந்த கார்த்திக் ஃபோட்டோ மட்டும் நான் அப்போயே பார்த்துருந்தா நான் கார்த்திக்கே மேரேஜ் பண்ணியிருப்பேன், என்னோடய லைஃபையே தொலைச்சிட்டேனே, சே நான் ரொம்ப அன்லக்கி அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க ரம்யா. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யாவோட அப்பா சொல்லுவாங்க, நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாதம்மா, கார்த்திகோட உனக்கு ஒரு நல்ல பையனாக உன்னோட மனசுக்கு கண்டிப்பாக கிடப்பாம்மா, அதை கண்டிப்பாக உனக்கு நல்ல மாப்பிள்ளையாக செலக்ட் பண்ண வேண்டியது என்னோட கடமைம்மா அப்படின்னு அவங்க அப்பா பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே ரம்யா சொல்லுவாங்க, இல்லைப்பா இருந்தாலும் கார்த்திக் மாதிரி ஒரு நல்ல பையன் எந்த காலத்துலையுமே கிடைக்க மாட்டான்ப்பா, தீபா தான்ப்பா ரொம்பவே அதிர்ஷ்டசாலி, தீபா வந்து கொடுத்து வச்சவப்பா அப்படின்னு ரம்யா பேசிக்கிட்டு இருப்பாங்க அவங்க அப்பா கூட. இப்படி தாங்க வரப்போகிற ப்ரோமோ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. Thanks for வாட்சிங். Bye bye.